ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு எள், தேவையான அளவுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ கலந்து எடுத்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வெது வெதுப்பாக நீங்கள் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம்லேருந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் கூட நம்ம வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ மாவு நல்லா செட் ஆயிடுச்சுங்க. இது இப்போ நம்ம இப்போ மூணாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு நீங்கள் பருத்தி எடுத்துக்கோங்க. ஒரே அளவுக்கு நீங்கள் பருத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதனால் பாத்திரமாக கிளாஸை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ நீங்கள் எதனால் ஸ்பூன் இருந்தால் இந்த மாதிரி இப்படி குத்தி கொடுத்துக்கோங்க. இதே நீங்கள் செஞ்சு எடுத்துக்கணுங்க. இதே போல் இருக்கிற மாவில் செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கிறலாம். போட்டவொடனே நமக்கு திருப்ப வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நமக்கு வெந்தவொடனே அதுவே நல்லா மேலே வருது பார்த்தீங்களாங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நமக்கு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். ஒரு டீ போடுற டயத்தில் இந்த மாதிரி குட்டீஸ்களுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டீ கூட ஒன்று எடுத்து சாப்பிட்டாலும் போதுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு கூட அவங்களுக்கு கொடுக்கலாங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி வீடியோ வேணால் கமெண்டில் கேளுங்க. நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பார்த்துட்டு விட்டுறீங்க. நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சனு. அதில் லஞ்ச் காம்போ, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.